பேசு அப்படிங்கிறாங்க ஜும்மாவில ஜும்மாவில இமா மெம்பர்ல இருக்கும்போது போது பேசுனா வீணு வருதுல வீணு இல்ல உனக்கு வீணு இல்ல நீ பேசணும் பேசு அப்படின்னு சொல்லி பேச சொல்லி ஆர்டர் பண்ணி விட்டு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா ஒல்லி திம்ம சமூகம் நோம்புங்கிற அது வண்ட முழுமையாக்கி அது ஓகே அது மார்க்கத்தில் உள்ளது நோம்பு வச்சுக்கிற நாலு விஷயம் செஞ்சுக்கலப்பா மூணு செய்யக்கூடாது இந்த ஒண்ணு ஓகே நோம்பு மட்டும் வச்சுக்க மத்த மூணையும் விட்டுங்கிறாங்க இது எங்களுக்கு புகாரியில ஆறாயிரத்தி எழுநூத்தி நாலாவது அதிசயம் பார்க்கிறோம் என்ன விளங்குது மூணு பேர் தான் என்னென்ன பண்ணி வச்சுக்கிறாங்க மௌனமா இருந்தா ஒரு இபாதத்து வெயில் நின்றா ஒரு இபாதத்து நடந்தே போனா சில ஆளுக்கு நடந்தே போகணும் ஹஜ்ஜுக்கு நடந்த அந்த பைதல் ஹஜ்ஜின் பேர் நடந்தே ஹஜ்ஜின் போவாங்க தப்பிக்கூட பைதல் ஜமாத்து இருக்கு பைதல் ஜமா பைதல் தான் நடக்கிறதுங்க பைதல் ஜமாத்து செய்யறது வசதி இல்லைன்னு சொன்னாங்க வசதி இல்லாட்டி பரவாயில்ல பைதல் ஜமாத்து போவாங்க இங்கே டெல்லி வரைக்கும் பைதல் நடந்தே போறது என்ன பெரிய சாதனை செய்ய போற மாதிரி என்ன செய்யறது அடைய கைம் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இனிமேட்டு வாகனத்தில் போனீங்க அப்படியே போறதா இருந்தா கூட ஒரு மணி நேரத்தில் முடிக்கிற வேலைக்கு ரெண்டு நாள் செலவழிக்கலாமா ஒரு மணி நேரத்தில் இருந்த வேலை வாகனத்தில் போனா முடிஞ்சு போயிடும் அதுக்காக நீ ரெண்டு நாள் செலவு மூணு நாள் செலவழிக்கலாமா அப்ப இந்த மாதிரி டைம் அருமை தெரியாம பைதல் கஜ்ஜி பைதல் இதெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி ரசூல் செல்லா உடைய காலத்தில் ஒரு ஆள் என்ன பண்றாரு வயசான ஒரு ஆள் அவனும் பைதல் கட்சி முடிவு பண்ணிட்டார் வயசான வயசான ஒரு ஆள் அவர் வசதி இல்லைன்னு நடந்து கூட அதுதான் சிறப்பு போகக்கூடாது மக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிறாரு தொண்ணூறு கிலோமீட்டர் இருக்கிறா ஹஜ் செய்ய ஆசைப்பட்றாரு காசு பணம் இல்ல உடம்புல தாக்கத்து இருக்குது ஒரு போக ரெண்டு நாள் நடந்து சேருவோமே அப்படின்னு ஒருத்தர் போனாலே ஆனால் குற்றம் கிடையாது சக்தி இருந்தா போய் கோட்ட விஷயம் இவர் இன்னும் வயசான கிழவன் இந்த கிழவனார் என்ன பண்றாருன்னு கேட்டா ரெண்டு பையனும் மகன்களுடைய தோல்ல கையை போட்டுக்கிட்டு முட்டு முடிஞ்சு முடியாம நடக்கிறாரு ரெண்டு பசங்களும் இவருக்காண்டும் ரெண்டு பேரும் துணைக்கு வர அவங்களும் வேலை வெட்டி போட்டு வர்றாங்க ரெண்டு பேரும் தோல்ல ஓட்டு சேறாரு நடத்தி கூட்டிட்டு போறாங்க அப்புற ருசுசுல்லா மாப்பாதா இருந்தாலும் என்ன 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 விஷயம் எப்படி போறாரு இவரு கேக்குறாங்க அப்ப அவங்க மக்கள் எல்லாம் சொல்றாங்க நகரா எம்சிய நடந்து போதும் நேர்ச்சி பண்ணிட்டாரு நடந்து போதும் நேர்ச்சி பண்ணிவிட்டாரு முடியல பசங்களுடைய தோல்லையாவது போட்டுட்டு போவோமே நேர்ச்சி பண்ணிட்டாரு நடந்து போகணும் ஆளுக்கு ஏறல என்ன பண்றாரு தோல்ல போட்டு போவோமே அப்படின்னு போறாரு அப்ப இத பார்த்து ரசூல்லா சொல்றாங்க இன்னல்வாக அந்த அதிபி ஹாதா நர்சகூலகனியும் இந்த மனிதர் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாவுக்கு தேவையற்றது இந்த கிழவன் அருந்து வயசான ஒரு ஆளு தன்னைத்தானே வேதனை படுத்துறார இது அல்லாஹுக்கு தேவை கிடையாது என்று சொல்லிவிட்டு விட்டு வாமரவும் ஏற்கப நேரியை செஞ்சிருந்தாலும் சரி ஏர் வாணனுக்கிறபோல உனக்கு நடக்க ஏழல இது ரெண்டு பேரும் துணைக்கு வர கூப்பிட்டு போகணுமா ஏறி பார்யா உட்டவத்துல அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க வாமரவும் ஏற்கப ஏன் அப்போ என்ன போட்டு கஷ்டப்படுத்தி அதாவது இதெல்லாம் விவாதத்துக்கு கிடையாது கடவுளுக்காக வேண்டி அர்ப்பணிக்கிறோங்கிற பேர்ல எல்லா விதமான சுகங்களையும் எல்லா விதமான வாழ்க்கை வசந்தங்களையும் அழித்துக் கொள்வது இழந்து கொள்வது நம்ம கஷ்டத்தை சுமத்தி கொள்வது சின்னதில் பெருசாக எடுத்து போட்டுக்கிறது பத்து காசு வேணும்னு பத்தாயிரம் செலவு பண்றது அதெல்லாம் இஸ்லாத்தில் இடம் கிடையாது இது எங்க இருக்குன்னா புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல இருக்கிறது இதே மாதிரி ஒரு பெண்மணி வந்து இதே மாதிரி சொல்றாங்க அண்ணாவுடைய தூதர என்னுடைய சகோதரி வந்து நடந்தே ஹஜ்ஜிக்கு செல்வதாக நேர்ச்சி செய்து விட்டார் அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்குறாங்க அந்த சகோதரி வந்து வயசான க என்றோ முடியாதவர் என்றோ சொல்லப்படவே இல்லை நடந்து ஹச்செய்வன்னு ஏற்ற மாட்டாங்க எங்கள் சகோதரி சகோதரின்னு அக்காவை தங்கச்சியானு தெரிய வச்சிருந்தால கூட இருக்கும் என் சகோதரி நடந்தே ஹச்சி செய்வது என்று யாச்சம் செய்து விட்டார்கள் அதுக்கு எனக்கு பத்துவா தாங்க எனக்கு தீர்ப்பு வலிங்கன்னு கேட்ட உடனே ரிசூல் செல்லா செஞ்சாங்கன்னா நி தம் சி வல்தர் நடக்கட்டும் ஏறி கிரௌண்டேட்டும் நேர்த்தி பண்ணிட்டாங்கல்ல முடிஞ்சால் நடந்துக்கள் இடையே ஏறிக்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க இது புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது வயசுல பாக்கிறோம் என்ன கேட்டா எல்லாம் என்ற பெயர்ல இஸ்லாத்தில் ஆன்மீகம் உச்சகட்டம் என்ற பெயர்ல என்ற பெயர்ல தஸ்மீ என்ற பெயர்ல தொழுகை என்ற பெயர்ல அல்லாவுடைய பாதையில பயணப்பட்டு போறது என்ற பெயர் படிக்கிறதுங்கிற படிக்கிறது முழுசாக ஒரு மனுஷன் அதுலேயே ஈடுபாடாக்கி போத மாதிரி ஆக்கி அது போதை ஆக்கிடக்கூடாது இஸ்லாமிய இபாதத்து மாத்திரம்னா போதை மாதிரி இல்லை ஒரு மனிதனுக்கு போதை எப்படியோ அது மாதிரி போதை ஊட்டி விட்டால் அதுவே அவனுக்கு அவனுக்கு இன்ட்ரெஸ்டா செய்ய மாட்டான் அதுவே அவனுக்கு ஒரு பழக்கத்துக்கு ஆகி போயிடும் அப்படி இருக்கக்கூடாது அங்கேயும் போகணும் இப்படி நம்ம உலகம் அப்படி மயக்கணும் அது தப்பிச்சுட்டு வரணும் அப்படிதான் மார்க்க இருக்கணுமே தவிர என்ன செய்யக்கூடாது இப்படி போயிடக்கூடாது இந்த மாதிரி கல்வத்து கல்வத்துக்குலாம் இடமே கிடையாது என்பதை இதை நம்ம பார்க்கிறோம் இதெல்லாம் இது போக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உங்களையும் கவனிக்கணும் கல்வத்துங்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க ஒரு மனிதர் வந்து நான் அல்லாவுக்கு அர்ப்பணிக்க போறேன்னு சொல்லிட்டு மக்களை விட்டு விலகி போய் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிறார் பள்ளிலே பள்ளியிலே இருக்கிறார் வெளியே வரமாட்டேங்கிறார் யாராவது சோறு கொடுத்தா திண்டுக்கிறாரு உள்ளே உட்காந்துருக்கிறாரு அல்ல காரை சொல்லின்னு போயிடுறாரு ஏன் போய் இப்படி போற அப்படின்னு கேட்டா மக்களோட இருந்தா புறம் பேசணும் மக்களோட இருந்தா பொய் பேசணும் மக்களோட இருந்தா ஊழல் பண்ணணும் மக்களோட இருந்தா லஞ்சம் வாங்கணும் மக்களோட இருந்தா திருமணம் பண்ணணும் மக்களோட இருந்தா திருதாளம் பண்ணணும் மக்களோட இருந்தா கோல் சொல்லணும் புறம் பேசணும் எவ்வளவு தப்பு பண்றோம் இதெல்லாம் தப்பிச்சுக்கிறது தான் என்ன சொன்னாங்க அல்ல அவர் காணி போயிட்டோம் அப்படிங்கிறாங்க சரி இதெல்லாம் சரி மக்களோட இருந்தா நன்மை இருக்கா இல்லையா மக்களோட இருந்தா அசலாம் அலி சொல்லலாம் அதுக்கு நன்மை மக்களோட இருந்தா நோயாளி போய் நோய் விசாரிக்கலாம் அது நன்மை மக்களோட இருந்தா தப்புகளை பார்த்து திருத்தலாம் நன்மை ஏவலாம் அந்த நன்மை தீமையை தடுக்கலாம் அது நன்மை யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னா ஜனாசா போய் குளிப்பாட்டலாம் அந்த நன்மை தூக்கி சுமக்கலாம் அந்த நன்மை தொழுகையில கலந்து கொள்ளலாம் அந்த நன்மை குளிய வெட்டலாம் அந்த நன்மை அதே மாதிரி ஏழைப்பாளையில பார்த்து ஏதாவது சாப்பாடு கேட்கலாம் கொடுத்தா அந்த நன்மை ஒரு சகோதரனை பார்த்து சிரிச்சா அந்த நன்மை பொண்டாட்டிக்கு வாயில ஒரு கவலத்தை ஊட்டினா அந்த மைனஸ் விட பிளஸ் கூட இருக்கு மக்களோட வாழ்வதனால நீ என்னென்ன மைனஸ் சொல்றியோ ஒரு ஏழு எட்டு மைனஸ் சொன்னீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் பிளஸ் இருக்குது நீ ஒழுங்கா யூஸ் பண்ணுவதாக இருந்தால் மக்களோட இருக்கிற நேரத்தில் தான் உனக்கு அதிக நன்மையை செய்து கொள்ள முடியும் அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் கல்வத்து நாற்பது நாளைக்கு சில்லா அது சில்லா பேர் சில்லான்னு சொல்லி நாற்பது நாளைக்கு அடைச்சி வச்சு அவர் மக்களே பார்க்க மாட்டார்னு சொல்லி சோற திங்க மாட்டார்லாம் கதை கூடா வேற வழியில் சோறலாம் போயிடும் அப்படிக்கு மாட்டேன் லைட்டை போட்டு தௌசண்ட் லைட்டை போட்டு மக்கள்கிட்ட காட்டு சோறு திங்காம இருக்கிறாரு அவர் ரூம்ல அடைச்சு போட்டுருவாங்களா அவர் வேற ரெண்டு வழி இருக்குமா அந்த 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 ரூமுக்கு இந்த வழியா சோறு வருமா அந்த வழியா கேட்டா அது பூட்டி இருக்கு உள்ள கல்வத்தில் இருக்கிறாங்க அந்த கல்வத்தில் இருக்கிற கொண்டாந்து பப்ளிக்ல கொண்டாந்து நிரூபிச்சு காட்ட முடியுமா யாராவது சிங்காம ஒருத்தனுக்கு இருக்க முடியுமா அவர் சோத்தையத்தியாக மாட்டாரு தண்ணியத்தியாக மாட்டாரு கல்வத்து நாயகங்கள் கல்வத்து பெரியார்கள் கல்வத்து அவுளியார்கள் உண்டாக்கி இருக்கிறாங்க கல்வத்துல தனிமை அர்த்தம் இந்த தனிமைக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது இப்படி மார்க்கத்தில் அனுமதி இருக்குமே ஆனால் அல்லாவுடைய தூதர் அந்த கல்வத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் அப்போ தேர்ந்தெடுத்தாங்க நதியை ஆவுறவங்களுக்கு முந்தி சிறந்தெடுத்தாங்க அல்லாவுடைய தூதர் ஆவதற்கு முன்னாடி போய் ஹீரா குகையில் இருந்தாங்க நாற்பது வயசு நெருங்கின உடனே அல்லாஹ்ன நேரம் சொன்ன ஒண்ணு விளங்காம குழம்பி போய் இந்த மக்களுடைய க பழக்க வழக்கங்கள்லாம் பிடிபடாமல் என்ன செஞ்சாங்க போய் அந்த ஹிரா குகையில் இருந்தாங்க எப்போ இருந்தாங்க வழகி வந்த வரைக்கும் இருந்தாங்க வந்த உடனே என்னாச்சு ஆ ஓரு நீங்கள் ஒரு நலசி அலா சொல்ட்டானே இல்லையா போய் மக்களுக்கு போய் திறமன்னு அஞ்சு ரசிகரத்து கலக்கிறமி

ஒரே ஒரு கல்வத் ஒரே ஒரு அல்லாவுக்காக நமக்கு அனுமதிக்கப்பட்டது என்னன்னு கேட்டா ஒன்னே ஒன்னு இருக்குங்க இந்த துறவரம் இந்த தனிமை அப்படி எல்லாத்தையும் ஒதுக்கி வைப்பது இது வந்து ஒரு சின்ன ஒரு மைல்டு அல்ல நமக்கு அனுமதிக்கிறான் என்ன அனுமதிக்கிறான் ரொம்ப நாள் மாசம் வருது கடைசி பத்து நாள் ஏத்துக்கா இவ்வளவுதான் நமக்கு இந்த பத்து நாளைக்கு வந்து பள்ளி வாசல் இந்த பத்து நாளைக்கும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது வீட்டில் என்ன ஆச்சு யா அது எவ்வளவு கேட்க கேட்கக்கூடாது இங்கே உட்காந்துருந்து பள்ளிவாசல்ல வாசலில் இருந்துருணும் தூங்கலாம் தூங்கினா கூட பிரச்சனை இல்லை பள்ளிவாசலில் உட்காந்து புறம் பேசாம கொல் சொல்லாம கூடான ஓத வேண்டியது நினைச்சா தூங்க வேண்டியது புத்தகங்களை படிக்க வேண்டியது தூங்க தூங்கிக்க வேண்டியது எது மட்டும் இருக்கக்கூடாது குடும்ப வாழ்க்கை வீட்டு விஷயம் யா யார சின்ன போன்ல படிக்கிட்டு எவ்வளவு யா வரும் பரவாயில்ல சரி அவர் கடன் கொடுத்துட்டியா அதான் அந்த நிர்வாகம் பண்ணக்கூடாது இந்த அளவுக்கு ஒரு பத்து நாளைக்கு வருது வேணும் மொத்த லைஃப்ல வருஷத்துல என்ன செய்யலாம் நீங்க ஒரு பத்து நாளைக்கு இவ்வளவுதான் மார்க்கத்துல பொண்டாட்டி விட்டுட்டு வந்துருந்து மத்தான் விட்டுட்டு வந்துருந்து இந்த ஒண்ணுதான் லைஃப்ல ஒரு தான் ஹஜ்ஜிக்கு போறவங்களும் இருக்கிறாம அந்த நேரத்தில் விட்டுற வேண்டிய விஷயம் நமக்கு ரெண்டே ரெண்டு லைட் சின்ன ஒரு மைண்டான ஒரு துறை ஏறக்குறைய சின்ன அளவுக்கான ஒரு ஹெல்மெட் சின்ன அளவுக்கான ஒரு அந்த அதுதான் மார்க்கத்தில் அனுமதி அந்த சின்ன அளவு என்ன ஒன்னு ஏத்துக்காப் என்ற பெயர்ல வருஷத்துக்கு பத்து நாள் என்ன செய்யணும் நீ யாரக்கூடிய துறை மாதிரி நடந்துக்கப்பா முன்னாடி எல்லாம் மறந்துரு கூட்டம் மறந்துரு வாசல பத்து நாளைக்கு தான் டெம்பர் வருது பத்து நாளைக்கு நல்லா செட்டிங் பண்ணி சாமி உட்காந்துரு பள்ளியில அது அது கூட எதுக்கு ஆயிரம் மாசத்துக்கு நிகரான ஒரு இரவை அடைந்து அந்த பத்து நாள் அறுவடை செஞ்சு பல வருஷங்களுக்கு போதுமானதை நம்ம சேர்த்து கொள்வதற்காக வேண்டி இளையத்தில் செய்யறாங்க அது ஹஜ்ஜிங்கிற ஒரு கடமை லைஃப்ல ஒரு தடவை அது கூட கடமை கடமை இல்லாம நம்மளா சேர்வு செய்ய அப்படி நீங்க எதிராம கட்டிட்டீங்கன்னா முன்னாடி உங்களோட சேரக்கூடாது அந்த மாதிரி அது மாதிரியான விஷயம் அதுல கூட வியாபாரம் பொருள் வாங்கிட்டு வரலாம் அப்படி முழுசா கூட அதுல தவிர்க்கப்படல மனைவியோட சேரக்கூடாது அந்த மாதிரி இருக்கிறத விட மற்றபடி என்ன இருக்குது ரமலான் மாசத்துல பகல் காலத்துல சேரக்கூடாது பகல்ல சேர்ந்துட்டு இருக்கான் அதனால பகல் காலத்துல எல்லாம் வந்து அது பெரிய பழக்கத்துல இல்லாத ஒண்ணு சோறு தான் பகல்ல தீம்பான் அதனால ரொம்ப ரேர் அடிக்கா பண்றது அப்ப பெரிய அளவுல உங்களை லைஃப் விட்டு அப்படி தூரத்துல தூக்கி போடக்கூடிய மார்க்கத்தை அல்ல தரல இது சூபிசத்தினுடைய ஒரு விசக்கருத்து இருக்கிறத செய்யுங்க கூட்டாது உங்க இஷ்டத்துக்கு கூட்டாதுங்க பக்திங்கிற பேர்ல ஆன்மீகங்கிற பேர்ல கூட்டாதீங்கன்னு வழங்கிக்கிறது இந்த சூவி சக்தினால் ஏற்பட்ட இன்னொரு கேடு இன்னொரு சிக் கிறிக்குத்தனமான சித்தாந்தங்கள் இருக்கிறது அதன் சால அடுத்தடுத்த நாடுகளும் பாதம் சாமதி